பரதாழ்வான் ராமபிரானை மீண்டும் அயோத்திக்கு அழைத்துச் செல்வதற்காக சித்திரக்கூட்டத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். எதிர்க்கரையிலே பரதாழ்வானை பார்த்த குகன் அவன் ராமனோடு போர் புரிய வருகிறான் என்று நினைத்து கொண்டோ, இவன் இந்த கங்கை ஆற்றை கடந்து போய்விடுவானா, இவனை ஒரு கை பார்த்து விடுகிறேன் என்று வெஞ்சின மொழிகளை கூறுகின்றான். அருகிலே சென்ற மாத்திரத்திலே பரதனை பார்த்த குகன் வர்க்கலையினுடையானை மாதடைந்த மெய்யானை நற்கலையின் மதியன்ன நகையிழந்த முகத்தானை கற்கணிய கணிகின்ன துயரானை கண்ணுற்றான் விற்கையில் நின்னிடவிழ விம்முற்று நின்னொழிந்தான். பரதன் எப்படி இருக்கிறான் என்னால், வர்க்கலையினுடையானை, அவன் போர்க்கோலம் பூண்டு வரவில்லை, மரவுரி தரித்து கொண்டு மரவுரியை ஆடையாக அணிந்து கொண்டு வந்திருக்கிறான். மாதடைந்த மெய்யானை, ராமபிரானை பிரிந்த துன்பத்தினாலே உடம்பெல்லாம் அழுக்கு படிந்து அழுது அழுது அவன் மாசடைந்த மேனியோடு வந்திருக்கிறான். நற்கலையில் மதியன்ன நகை இழந்த முகத்தானை, அழகிய கலைகள் இல்லாத ஒளி மழுங்கிய சந்திரனைப் போலே பொலிவிழந்த முகத்தோடே காணப்படுகிறான். கற்கணிய கணிகின்ன துயரானை, கல்லும் கரைந்து போம்படியான மிகுந்த துயரத்தை அடைந்திருக்கிறான். அவனை பார்த்த பரதாழ்வானை பார்த்த அசைவனமும் அசையாதனமான எல்லாம் இறங்கும்படியாக அப்படியே பார்த்த பார்த்த பதார்த்தங்கள் எல்லாம் வருந்தும்படியாக மிகுந்த துயரத்தை அடைந்திருக்கிறான் பரதாழ்வான். அவனை கண்ணுற்றான். கற்கணிய கணிகின்ன துயரானை கண்ணுற்றான். அவனை பார்த்தான், நோக்கினான் குகன். அவனை பார்த்த மாத்திரத்திலே இவன் கையிலே கைப்பிடியிலே இருந்த வில் இவனையும் அறியாமல் கீழே நழுவி விழுந்தது. ஏனென்றால் இவன் என்ன நினைத்தான், ராமபிரானுக்கு துரோகம் செய்ய வருகிறான், அவனை உயிரோடு விடக்கூடாது என்று நினைத்தான். ஆனால் இவன் நினைவும் தவறாகிவிட்டது. வந்திருக்கிறவன் ராமனிடத்திலே மிகுந்த அன்போடு அவன் எந்த திசையிலே இருக்கிறானோ அந்த திசையை நோக்கி தொழுது கொண்டு அவனுடைய பிரிவினாலே சொல்ல முடியாத வருத்தத்தை அடைந்திருக்கிறான் என்று பார்த்த மாத்திரத்திலே கையில் நின்று இடை வீழ, கையினின்று அவன் கையிலிருந்து வில்லு கீழே விழுந்துடுத்து விம்முற்று நின்றொழிந்தான். கலங்கி போய் செய்வதறியாது நின்றான் பரதனை பார்த்த குகன்.